அன்பார்ந்த கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? புரட்டாசி மாசத்துல உங்களுடைய ராசியில ராசிநாதனான புத பகவானும் 12ஆம் அதிபதியான சூரிய பகவானும் சேர்ந்து இருக்கிறாங்க. இந்த கன்னியா ராசியை சேர்ந்த ICWA, CA, ACS மற்றும் பட்டய படிப்புகள் படிக்கக்கூடியவங்க, PhD படிக்கணும்னு முடிவு எடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல விரும்பிய பல்கலைக்கழகத்துல விரும்பிய கோர்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர 5ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால, 6ஆம் இடத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கிறதுனால வேலையில நிரந்தரமற்ற தன்மையில இருந்தவங்களுக்கு நிரந்தர தன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பணியில பதவி உயர்வு மற்றும் பண வரவு குடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீண்ட காலமா கன்ஃபார்ம் ஆனோம்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க நீண்ட நாட்களாக திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு திருமண வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஸோ மொத்தத்துல பார்த்தோம்னாக்க கன்னியாராசி என்பவர்களுக்கு இந்த புரட்டாசி மாசம் அதி அற்புதமான மாசம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாசம் சொல்லலாம். நல்லது, நமஸ்காரம்.